குரு பகவான் வழிபட்ட திருலோக்கி சுந்தரேஸ்வரர் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அணைக்கரை வழியில் திருப்பனந்தாள் அருகில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருலோக்கி திருத்தலம். இங்கே ஈசன் சுந்தரேஸ்வரராகவும் அம்பிகை அகிலாண்டேஸ்வரியாகவும் அருள்பாலிக்கின்றனர். இது குரு பரிகார தலமாகவும் விளங்குகிறது. ரதி மன்மத வழிபாடு இத்தலத்தின் சிறப்பு. சனி பகவான் ராசிக்கு ஏழு மற்றும் எட்டில் வரும்போது குடும்பத்தில் நிம்மதியில்லாத நிலையை தருவார். கணவன் மனைவி பிரிவு, வீண் வாக்குவாதங்கள், பூசல் காரணமாக உண்டாகும் பிரச்சனைகள் ஆகியவை தொடரும். இப்படியான கெடுபலன்கள் நீங்கிட நற்பலன்கள் அருளும் தலம் ஒன்று உண்டென்றால் அது இத்தலமே. தல வரலாறு. ராஜராஜ சோழனின் மனைவியரில் ஒருவரான திரைலோக்கிய மாதேவியாரின் பெயரில் இந்த ஊர் திரைலோக்கிய மாதேவியார் சதுர்வேதி மங்கலம் என்று போற்றப்பட்டது. அதுவே பிற்காலத்தில் சுருங்கி திருலோக்கி ஆனது. கருவூர் தேவர் தனது பாடல்களில் திரைலோக்கிய சுந்தரனே என்று இத்தல ஈசனை பாடியுள்ளார். நவக்கிரகங்களில் ஒருவரான குரு பகவானுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. பொன்னனுக்கு ஏமம் என்ற பெயரும் உண்டு. இத்தலத்தில் குரு ஈசனை வழிபட்டு அருள் பெற்றதால் முற்காலத்தில் இந்த தலத்திற்கு ஏமநல்லூர் என்ற பெயர் இருந்துள்ளது. குரு பகவான் தன் சாபம் தீர திருவிடை மருதூரில் அருளும் மகாலிங்க சுவாமியை வழிபட்டார். அப்போது ஈசன் திருலோக்கி தலத்தின் மகிமைகளை எடுத்து சொல்லி அங்கு சென்று வழிபட வினைகள் அகலும், சாபம் தீரும் என்று கூறி அருளினார். உடனே குரு பகவான் திருலோக்கி தலத்திற்கு வந்து சுவாமிக்கு நெய்யால் விளக்கேற்றி கொன்றை மலர் அணிவித்து முல்லைப்பூவால் அர்ச்சனை செய்து தயிரன்னம் நைவேத்தியம் செய்து வழிபட்டார். அவரின் வழிபாட்டில் மகிழ்ந்த ஈசன் ரிஷபாரூடராக காட்சி கொடுத்ததாக ஐதீகம். எனவே இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் நெய் விளக்கேற்றி வெண்ணிற மலர்கள் சாத்தி தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் ஈசன் கேட்கும் வரம் தருவார் என்கிறார்கள். கோயில் அமைப்பு. குரு பகவான் வணங்கி நிற்கும் ரிஷபாரூடமூர்த்தி இத்தலத்தின் சிறப்பம்சம். ரிஷபத்தின் மீது அம்மையும் அப்பனும் காட்சி தருகிறார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் ஆலிங்கனம் செய்து கொண்டிருப்பது போன்ற இத்திருக்கோலம் வேறெங்கும் காண்பதற்கரியது. இந்த மூர்த்தியின் பின்புறத்தில் லிங்க ரூபம் அமைந்துள்ளது. சிவபெருமான் உமாதேவி அமர்ந்திருக்கும் அம்பாரியானது படுத்த நிலையில் உள்ள ஒரு காளையின் திமிலோடு இணைந்து ஒரே சிற்பமாக உள்ளது. காளை சிறிய கொம்புகள், விரிந்த காதுகள் ஆகியவற்றுடன் தோல் மடிப்புகளுடன் உள்ளது. காளையின் கழுத்தில் பெரிய உருண்டையாக கோர்க்கப்பட்ட கயிறு, சங்கிலி மாலை, மணி சக்கரங்கள் கோர்க்கப்பெற்ற பெரிய மாலை அழகு சேர்க்கிறது. சுவாமியும் அம்பாளும் இங்கே கல்யாண கோலத்தில் காட்சி கொடுப்பதாக ஐதீகம். ஆகவே இங்கு வந்து வழிபட்டால் குரு பார்வை கைகூடும், திருமணம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. பிரார்த்தனைகள். மன வருத்தத்தினால் பிரிந்திருக்கும் தம்பதியர், குடும்பத்தில் ஏற்படும் சங்கடங்கள் தீர, திருமணமாகியும் மன வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவர்கள், மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள், குடும்பத்தில் நெருக்கம் அதிகரிக்க வேண்டுபவர்கள் இங்கே ரதி மன்மதனுக்கு புனுகு, ஜவ்வாது, அரகஜா ஆகியவற்றை அரைத்து சமர்ப்பித்து வழிபடுவதாக வேண்டிக் கொள்கிறார்கள். இதனை கோவில் சிவாச்சாரியாரிடம் தெரிவித்துவிட்டால் அவரே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து விடுவார். பிறகு சங்கல்பம் செய்து வாசனை திரவியங்களை சாத்தி வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் நிம்மதி திரும்பும், திருமண வரமும் கைகூடி வரும் என்கிறார்கள். மேலும் திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக இங்கே பிரார்த்தனை செய்கிறார்கள். சிவாச்சாரியார் ரதி மன்மதன் மேனியில் பூசப்பட்ட வாசனை திரவிய கலவையை கொஞ்சம் எடுத்து பிரசாதமாக கொடுப்பார். அதைத் தொடர்ந்து அணிந்து வர குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும் என்கிறார்கள். இங்கு சுவாமி ரிஷபாரூடராக எழுந்தருளியிருப்பதால் இங்கு தினமுமே பிரதோஷம் என்கிறார்கள். இங்கு தினமும் பிரதோஷ வேளையில் சுவாமியையும் அம்பாளையும் வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும். இத்தலத்தில் சுவாமிக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த பிரசாதத்தை பேச்சு வராத குழந்தைகளுக்கு கொடுக்க விரைவில் பேச்சு வரும் என்பது நம்பிக்கை. நாள்தோறும் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக கோவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் திருப்பனந்தாளிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறை மற்றும் கும்பகோணத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. இந்த ஊர்களிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் உண்டு. மன்மதன் உயிர் பெற்ற தலம். இந்த தலத்தில் மூலவரின் சன்னதிக்கு எதிரில் ரதி மன்மதனின் திருமேனி உள்ளது. இருவரும் ஒருவரை ஒருவர் ஆலிங்கனம் செய்தபடி காட்சி கொடுக்கின்றனர். இந்த தெய்வீக சிலாரூபம் மிகுந்த நேர்த்தியும் கலைநயமும் உடையதாக உள்ளது. சுமார் ஐந்தடி உயரத்துடன் வெகு நேர்த்தியாக அமைந்திருக்கும் இந்த திருமேனியை தரிசித்தாலே மனதில் ஓர் அமைதி உருவாகிறது. திரு குறுக்கை தலத்தில் ஈசனின் நெற்றிக்கண் நெருப்பால் எரிக்கப்பட்ட மன்மதனை ரதி தேவியின் பிரார்த்தனையை ஏற்று ஈசன் உயிர்ப்பித்து அளித்த சிறப்புக்குரிய தலம் இது என்கிறார்கள். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இங்கு ரதி மன்மதனுக்கு அபிஷேகம் நடைபெறும். பிற நாட்களில் வாசனை திரவியங்களை மட்டுமே சமர்ப்பிக்கிறார்கள். அஞ்சலி முத்திரையில் குரு பகவான். குரு பகவான் இத்தலத்தில் சுந்தரேஸ்வரரை உள்ளன்போடு பூஜை செய்து வந்தார். அதனால் மனமகிழ்ந்த சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் உமாதேவியோடு அவருக்கு காட்சி தந்து இந்த தலத்திற்கு வந்து உனது பார்வை பெறும் எல்லோரும் எல்லாவித தோஷங்களும் நீங்கி குருபலம் பெற்று இல்லறம் சிறக்க ஆசீர்வதிக்கிறேன் என்று அருளினார். இப்படி குரு பகவான் குருபலம் பெற்ற நாள் சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரம், குருவின் பிறந்த நட்சத்திரம் ஆகும். இந்த கோலத்தை தரிசித்த குரு பகவான் தனது வழக்கமான அபய முத்திரை விடுத்து இங்கே மட்டும் அஞ்சலி முத்திரையில் கும்பிட்ட பெருமானாக காட்சியளிக்கிறார்.